வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தும் இஸ்ரேல், இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாயிரத்தை கடந்துள்ளதாக சுகாதார அமைச்சகம் தகவல். இறந்தவர்களை புதைக்க கல்லறைகளில் இடம் இல்லாத அவல நிலை. சிரியா இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம். தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டுவர இரு நாட்டு தலைவர்களும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா அறிவிப்பு. இஸ்ரேலில் ஆளும் கூட்டணியிலிருந்து அடுத்தடுத்து கட்சிகள் விலகல். பெரும்பான்மையை இழந்த பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான அரசு. உக்ரைன் நாட்டின் புதிய பிரதமராக யூலியா ஸ்விரிடென்கோவை நியமனம் செய்ய அந்நாட்டு பாராளுமன்றம் ஒப்புதல். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவுடனான போர் தொடங்கியதிலிருந்து பிரதமர் மாற்றப்படுவது இதுவே முதல் முறை. உக்ரைனுடன் ஐம்பது நாட்களில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் நூறு சதவீத வரி விதிக்கப்படும். ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யா மீதான எந்தவித பொருளாதார தடைகளையும் வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ள தயார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த அச்சுறுத்தலுக்கு ரஷ்யா அடிபணியாது என்று தெரிவித்துள்ள ரஷ்ய வெளியுறவு அமைச்சர். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரில் அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்கில் பலியாவதை தடுத்து நிறுத்துவதே நோக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டம். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உறுதி. ஈரான் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல். ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியானுக்கு லேசான காயம். ஈரானுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும். ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தல். போப் லியோவின் தூதரை சந்தித்தார் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர். இருதரப்பு உறவு, உலகில் அமைதியை நிலைநாட்டுவது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து ஆலோசனை. இந்தியா அமெரிக்கா இடையே விரைவில் வர்த்தக ஒப்பந்தம். பேச்சுவார்த்தை சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி. இங்கிலாந்து ஜெர்மனி நாடுகளின் தலைவர்கள் முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்து. ரஷ்ய அச்சுறுத்தலுக்கு எதிராக நடவடிக்கை. காசா மீதான இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வெளி தாக்குதலில் தொன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் இந்த போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாயிரத்தை கடந்துள்ளது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் அண்மையில் வான்வெளி தாக்குதலில் தொன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இருநூற்று எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் தெல் அல்ஹவா மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டாயிரத்தை கடந்திருப்பதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இறந்தவர்களை புதைக்க கல்லறைகளில் இடம் இல்லாததால் காலி இடங்களிலும் கட்டட இடிபாடுகளிலும் புதைக்கும் அவல நிலை ஏற்பட்டிருப்பதாக பாலஸ்தீனிய மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். காசாவில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இருபது பேர் உயிரிழந்தனர். காசாவில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற அமெரிக்க தொண்டு நிறுவனம் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. அப்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் இருபது பேர் உயிரிழந்தனர். மேலும் இந்த நெரிசலின் போது ஏற்பட்ட வன்முறையில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இது பற்றி அமெரிக்க தொண்டு நிறுவனம் கூறுகையில், ஹமாஸ் அமைப்பு தவறான தகவல்களை பரப்பி மக்களிடையே அச்சமூட்டி வருகிறது என்றும் இதனால் வன்முறை ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்திருக்கிறது. காசாவில் நிலவி வரும் அசாதாரண சூழலால் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டுவர இருநாட்டு தலைவர்களும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளது. சிரியாவில் துரூஸ் இனத்தை சேர்ந்த ஆயுத குழுவுக்கும் பொதுயின் ஆயுத குழுவுக்கும் இடையில் ஸ்பேடா மாகாணத்தில் நடைபெற்ற மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அந்நாட்டின் இடைக்கால அரசின் இராணுவ படைகள் தலையிட்டது. இதனிடையே துரூஸ் படைக்கு ஆதரவாக இஸ்ரேல் ராணுவம் சிரியா மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது. இந்நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர துருக்கி மற்றும் ஜோர்டான் அரசுகளுடன் அமெரிக்காவும் இணைந்து மத்தியஸ்தம் மேற்கொண்டது. இந்த முயற்சி காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல்ஷரா ஆகியோர் போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்டதாக துருக்கி நாட்டின் அமெரிக்க தூதர் கூறினார். முன்னதாக துரூஸ் ஆயுத குழுவுக்கு ஆதரவாக ஜூலை பதினாறாம் தேதி சிரியாவின் தலைநகரில் உள்ள இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட முக்கிய அரசு கட்டடங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. காசாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய ஷெல் தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் அங்குள்ள கத்தோலிக்க ஹோலி ஃபேமிலி தேவாலயத்தின் வளாகத்தின் மீது ஷெல் தாக்குதலை நடத்தியது. இந்த தேவாலயத்தில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் தஞ்சமடைந்திருந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதல் குறித்து வாட்டிகன் நகரம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் காசா தேவாலயத்தின் மீதான தாக்குதல்களில் பலியானோர்களுக்கு போப் பதினான்காம் லியோ தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிப்பதாகவும் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்திய அப்பகுதியில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலில் ஆளும் கூட்டணியிலிருந்து அடுத்தடுத்து கட்சிகள் விலகியுள்ளதால் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான அரசு பெரும்பான்மையை இழந்துள்ளது. நெத்தன்யாகு தலைமையிலான கூட்டணி அரசிலிருந்து அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் ஷாஸ் கட்சி விலகுவதாக அறிவித்துள்ளது. மதக்கல்வி பயிலும் மாணவர்களுக்கான கட்டாய ராணுவ சேவையிலிருந்து விலக்களிக்கும் சட்டத்தை இயற்ற தவறியதே இதற்கு முக்கிய காரணமாகும். ஷாஸ் கட்சி விலகுவதற்கு ஒரு நாள் முன்னதாக யுனைடெட் தோரா ஜூடாயிசம் கட்சியும் இதே காரணத்திற்காக கூட்டணியில் இருந்து விலகியது. இந்த இரண்டு முக்கிய கட்சிகளின் விலகல் நெத்தன்யாகு அரசை பெரும் நெருக்கடியில் ஆழ்த்தியது. நூற்றி இருபது உறுப்பினர்களை கொண்ட இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நெத்தன்யாகுவின் கூட்டணிக்கு தற்போது ஐம்பது இடங்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் பெரும்பான்மைக்கு அறுபத்தி ஓரு இடங்கள் தேவை. எனவே நெத்தன்யாகுவின் அரசு பெரும்பான்மையை இழந்து சிறுபான்மை அரசாக மாறியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதியன்று தெஹ்ரானில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியானுக்கு காலில் லேசான காயம் ஏற்பட்டதாக ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த தாக்குதல் ஈரானின் அனைத்து முக்கிய தலைவர்களையும் கொல்லும் நோக்கத்தில் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். முன்னதாக ஜூன் பதிமூன்று அன்று ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நாட்டின் புதிய பிரதமராக யூலியா ஸ்விரிடென்கோவை நியமனம் செய்ய அந்நாட்டு பாராளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ரஷ்யாவுடன் போர் நீடித்து வரும் நிலையில் உக்ரைன் பிரதமர் டெனிஸ் ஷிம்ஹால் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். உக்ரைன் வரலாற்றில் மிக நீண்ட காலம் பிரதமராக பணியாற்றியவர் இவர். இந்நிலையில் உக்ரைனின் புதிய பிரதமராக துணை பிரதமரும் பொருளாதார அமைச்சருமான யூலியா ஸ்விரிடென்கோ நியமிக்கப்பட்டுள்ளார். அவரது நியமனத்திற்கு அந்நாட்டு பாராளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதிய பிரதமர் யூலியா ஸ்விரிடென்கோ உக்ரைனின் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்கும் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்திற்கு வழிவகுத்த பேச்சுவார்த்தைகளுக்கும் அவர் தலைமை தாங்கியவர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவுடனான போர் தொடங்கியதிலிருந்து பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இராணுவ தலைவர்கள் மாற்றப்பட்டாலும் பிரதமர் மாற்றப்படுவது இதுவே முதல் முறையாகும். உக்ரைன் மீது ஒரே நாளில் முப்பதற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி ரஷ்யா அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர பலதரப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைனின் எல்லையோர நகரங்களை குறிவைத்து வான்வெளி தாக்குதலை நடத்தின. இதில் முப்பதற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் முன்னூறு ட்ரோன்களை ரஷ்யா பயன்படுத்தியதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். உக்ரைனின் கருங்கடல் துறைமுக நகரமான ஒடேசாவில் நடந்த தாக்குதலில் அடுக்குமாடி குடியிருப்புகள் பலத்த சேதமடைந்தன. இந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாக ஒடேசா மேயர் தெரிவித்தார்.
உக்ரைனுடன் ஐம்பது நாட்களில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய், எரிவாயு மற்றும் யுரேனியம் இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது நூறு சதவீத இரண்டாம் நிலை வரி விதிக்கப் போவதாக ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டேவுடன் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவரும் விஷயத்தில் ரஷ்யா மீது தான் மிகவும் அதிருப்தி அடைந்திருப்பதாக கூறினார். உக்ரைனுடன் ரஷ்யா அமைதி ஒப்பந்தம் செய்யாவிட்டால் ஐம்பது நாட்களில் தண்டனை வரி அமலுக்கு வரும் என்றும் அவர் எச்சரித்தார். ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்கும் நாடுகள் மீது ஐநூறு சதவீத வரி விதிக்க முன்மொழியப்பட்ட மசோதாவை ஆதரிப்பதாக ட்ரம்ப் கூறினார். சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்குவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அது ரஷ்யாவுக்கு கிடைக்கும் நிதியை பாதிக்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கிறது. ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகள் மீது நூறு சதவீத வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விடுத்த அச்சுறுத்தலுக்கு ரஷ்யா அடிபணியாது என்று அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. உக்ரைனில் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் ரஷ்யா சண்டையை நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் ரஷ்யா மீது அமெரிக்கா கடும் நடவடிக்கை எடுக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். மேலும் ரஷ்யா மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லேவ்ரோவ் சீனாவின் டியான்ஜினில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் அளவிலான இருபத்தி ஐந்தாவது ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யா மீதான எந்தவித பொருளாதார தடைகளையும் வரி விதிப்பு நடவடிக்கைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விடுத்த அச்சுறுத்தலுக்கு ரஷ்யா அடிபணியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரில் அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்கில் பலியாவதை தடுத்து நிறுத்துவதே தனது நோக்கம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
வாஷிங்டனில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யார் பக்கம் என்ற கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், தான் யார் பக்கமும் இல்லை என்றும் மனிதநேயம் பக்கம்தான் இருக்க விரும்புவதாக தெரிவித்தார். மேலும் ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரில் அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்கில் பலியாவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இந்த போரை உடனடியாக நிறுத்த இரண்டு நாடுகளும் முன்வர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளுக்கு வடகொரியா நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளது.
ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மூன்று நாள் பயணமாக வடகொரியா சென்ற நிலையில் போன்சான் நகரில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது யுக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளுக்கு வடகொரியா நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக கிம் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளும் அனைத்து முக்கிய ராஜ்ய ரீதியிலான விஷயங்களில் ஒரே மாதிரியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றன என்று அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு கையெழுத்திடப்பட்ட கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் கீழ் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்தனர். மேலும் ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கு உதவ ராணுவ வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை அனுப்புதல் உட்பட வடகொரியாவின் ஆதரவிற்காக கிம் ஜாங் உன்னிற்கு செர்ஜி லாவ்ரோவ் நன்றி தெரிவித்தார்.
ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு உதவுவதற்காக அமெரிக்கா வான் பாதுகாப்பு வெடிமருந்துகளை வழங்க உள்ளது.
செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், யுக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டிய ஏவுகணைகளின் எண்ணிக்கையில் இன்னும் உடன்பாடு ஏற்படவில்லை என்றும், இருப்பினும் பாதுகாப்பு தேவைகள் கருதி சிலவற்றை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாகவும் கூறினார். இதற்கான செலவை ஐரோப்பிய ஒன்றியமே ஏற்றுக்கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். ரஷ்ய அதிபர் புதின் மீதான தனது அதிருப்தியை வெளிப்படுத்திய அவர், அமெரிக்கா வான் பாதுகாப்பு வெடிமருந்துகளை யுக்ரைனுக்கு அனுப்பும் என்றும், ஏனெனில் புதின் நட்பாக பழகிக்கொண்டே அனைவரையும் குண்டு வீசி அழிக்கிறார் என்றும் ட்ரம்ப் கூறினார். யுக்ரைனுக்கு சில ஆயுத விநியோகங்களை நிறுத்த அமெரிக்கா முடிவு செய்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஈரானுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும் என ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது.
கடந்த பல வாரங்களாக பிராந்தியத்தில் நிலவி வரும் பதற்றமான சூழலை அடுத்து இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், ஈரானுக்கு அத்தியாவசியமற்ற பயணங்களை மேற்கொள்வதற்கு முன் இந்தியர்கள் தற்போதைய சூழலை கவனமாக கருத்தில் கொள்ளுமாறு அங்குள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. ஈரானில் தற்போது இருக்கும் இந்தியர்கள் நாடு திரும்ப விரும்பினால் விமானம் மற்றும் கப்பல் சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சிரியாவில் இராணுவத்திற்கும் துரூஸ் சமூகத்திற்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கிறது.
சிரியா உள்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெற்கு மாகாணமான ஸ்வீடாவில் சிரிய இடைக்கால அரசிற்கும் த்ரூஸ் சமூகத்திற்கும் இடையே நீடித்த மோதல்களை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் ஒரு புதிய போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ராணுவ நடவடிக்கைகளை முழுமையாக நிறுத்துதல், பாதுகாப்பு சோதனைச் சாவடிகளை அமைத்தல் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களும் முழு செயல்பாட்டிற்கு திரும்புதல் ஆகியவை அடங்கியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தை த்ரூஸ் சமூக தலைவரும் உறுதிப்படுத்தியுள்ளார். நான்கு நாட்களாக நடைபெற்ற மோதல்களில் குறைந்தது இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்து, ஜெர்மனி நாடுகளின் தலைவர்கள் முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர்.
ரஷ்ய அச்சுறுத்தலுக்கு எதிராக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேட்டோவில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க வேண்டும் என்று அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வந்தது. இப்போது அமெரிக்காவின் ஆதரவு குறைந்து வருவதால் ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இங்கிலாந்து பிரதமர் Keir Starmer, German chancellor Friedrich மெர்ஸும் ஒரு முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். மெர்ஸின் முதல் லண்டன் பயணத்தில் கையெழுத்தாகியுள்ள இந்த ஒப்பந்தம் ஜெர்மன் பிரிட்டிஷ் உறவுகளில் வரலாற்று சிறப்புமிக்கது என்று மெர்ஸ் கூறியுள்ளார். பிரெக்சிட்க்கு பிறகு இங்கிலாந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியிருந்தாலும் இரு நாடுகளும் இன்னும் நெருக்கமாக இணைந்து செயல்பட விரும்புவதாக தெரிவித்துள்ளன. இதன் மூலம் அமெரிக்க ஆதிக்கத்திலிருந்து விலகி ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை வலுப்படுத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவது உறுதியாகியுள்ளது.
ஐநா அமைதி படையினருக்கு எதிராக இழைக்கப்படும் குற்றங்களுக்கு நீதி வழங்குவதை உறுதி செய்வதில் இந்தியா தனது உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது.
பொறுப்பை ஊக்குவிப்பதற்கான நட்புக்குழுவின் உயர்மட்ட ஐநா கூட்டத்தில் பேசிய ஐநாவிற்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரீஷ், ஆபத்தான பகுதிகளில் பணியாற்றும் போது அமைதிப்படையினர் கடுமையான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு எதிரான பெரும்பாலான குற்றங்கள் தண்டிக்கப்படாமல் விடப்படுகின்றன என்றார். இந்தியா இணைந்து தலைமை தாங்கிய இந்த கூட்டம் நாற்பது நாடுகளின் பிரதிநிதிகள், ஐநா அதிகாரிகள் மற்றும் நிபுணர்களை ஒன்றிணைத்தது. ஐநா பணிகளுக்கு அதிக அளவில் துருப்புகளை வழங்கும் நாடான இந்தியா கடந்த எழுபது ஆண்டுகளில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட அமைதி காக்கும் படையினரை அனுப்பியுள்ளது. இதில் நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பொறுப்பை ஊக்குவிப்பதற்கான நட்புக்குழுவின் இணைத் தலைவரான இந்தியா அமைதி காக்கும் படையினரை பாதுகாப்பதற்கும் நீதியை உறுதி செய்வதற்கும் தொடர்ந்து முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறது.
நைஜீரியாவின் முன்னாள் அதிபர் முகமது புகாரியின் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்தியா நைஜீரியா நட்புறவில் அவரது ஞானம், அரவணைப்பு மற்றும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவை தனித்து நிற்பதாக கூறியுள்ளார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் நைஜீரிய அதிபருடனான சந்திப்புகள் மற்றும் உரையாடல்களை பிரதமர் அன்புடன் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினர், மக்கள் மற்றும் நைஜீரிய அரசாங்கத்திற்கும் பிரதமர் மோடி தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்.
உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவர் போப் லியோவின் தூதர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாக்கரை ரோமில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்தார்.
இந்த சந்திப்பு குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் நல்ல உரையாடல் நிகழ்ந்ததாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இருதரப்பு உறவு மற்றும் உலகில் அமைதியை நிலைநாட்ட எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை நடத்தியதாகவும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் முடிவுக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார்.
பக்ரைனின் பட்டத்து இளவரசர் சல்மான் பின் ஹமாத்துடனான இருதரப்பு சந்திப்பின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அதிபர் ட்ரம்ப், வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும், அமெரிக்காவிற்கும் இந்தோனேஷியாவிற்கும் இடையில் சமீபத்தில் கையெழுத்தானதை போன்ற ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியாவுடன் மேற்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அமெரிக்கா மற்றும் இந்தோனேஷியா இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தில் அமெரிக்க பொருட்களை இந்தோனேஷியாவிற்குள் எந்தவித வரியும் இல்லாமலும், அதே நேரத்தில் அமெரிக்காவிற்கான இந்தோனேஷிய ஏற்றுமதிகள் பத்தொன்பது சதவீத வரியுடனும் செல்வது குறிப்பிடத்தக்கது.
உர விநியோக சங்கிலியை மேம்படுத்தும் மற்றும் சுகாதாரம் மற்றும் மருந்து துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் முக்கியமான ஒப்பந்தங்களில் இந்தியாவும் சவுதி அரேபியாவும் கையெழுத்திட்டுள்ளன.
மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன் மற்றும் ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா சவுதி அரேபியாவில் கடந்த பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை மூன்று நாள் பயணம் மேற்கொண்டார். தமம் மற்றும் ரியாத்தில் நடைபெற்ற இந்த பயணம் ரசாயனங்கள் மற்றும் உரத்துறையில் இந்தியாவிற்கும் சவுதி அரேபியாவிற்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் முதன்மையாக கவனம் செலுத்தியது.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு நரம்பு வால்வுகள் சாதாரணமாக செயல்பட மறுக்கும் குரோனிக் வேனோஸ் இன்சபிஷியன்சி எனப்படும் சிரை பற்றாக்குறை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
இதனை வெள்ளை மாளிகையின் செய்தித் தொடர்பாளர் கெரோலின் லிவிட் உறுதிப்படுத்தியுள்ளார். அதே நேரத்தில் அதிபருக்கு அதிக பாதுகாப்பு இல்லை எனவும் இயல்பான அளவை காட்டிலும் சற்று அதிகமாக தாக்கம் இருப்பதாக மருத்துவ பரிசோதனைகள் தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். அண்மையில் வெளியிடப்பட்ட புகைப்படத்தில் டிரம்பின் காலின் கீழ்ப்பகுதி வீக்கத்துடன் காணப்பட்டது தெரியவந்த நிலையில் அவருக்கு பாதிப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுபோன்ற பாதிப்புகள் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பொதுவாக வரக்கூடிய உடல்நல பாதிப்புகள்தான் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மனித உரிமைகள், அமைதி மற்றும் சமூக நீதிக்காக போராடியது போலவே ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலும் தனது அரசு உறுதிப்பாட்டை கொண்டுள்ளதாக நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி தெரிவித்தார்.
காத்மாண்டுவில் நடைபெற்ற சர்வதேச ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் பத்தொன்பதாவது மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக வழக்கறிஞர்கள் போராடியுள்ளனர் என்றும் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளின் விதிமுறைகளை அவர்கள் ஒருபோதும் மீறமாட்டார்கள் என்றும் கூறினார். மேலும் வறுமையை ஒழிக்காமல் மனித உரிமைகளை நிலைநாட்ட முடியாது என்று வலியுறுத்திய அவர், விளிம்பு நிலை சமூகங்களுக்கு சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கு அனைவரும் உறுதி பூண்டிருக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் வழக்கறிஞர்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை நிறைவேற்ற அரசு பாடுபடும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் சட்ட வல்லுநர்கள், மனித உரிமை பாதுகாவலர்கள் மற்றும் அமைதிக்கான தூதுவர்கள் கலந்து கொண்டனர்.
ஐரோப்பிய ஒன்றிய ஏற்றுமதிகள் மீதான அமெரிக்காவின் வரி தொடர்பான புதிய ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளுக்கு ருமேனிய அதிபர் நிக்கோசர் டான் ஆதரவை தெரிவித்துள்ளார்.
ருமேனியா பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அட்லாண்டிக்கின் இருபுறமும் உள்ள வணிகங்கள் நுகர்வோரை பாதுகாக்கும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய ஒப்பந்த முயற்சிகளுக்கு ருமேனிய அதிபர் வரவேற்பு மற்றும் ஆதரவு தெரிவித்துள்ளார்.
கல்வித்துறையின் அளவை குறைக்கும் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் திட்டத்திற்கு அமெரிக்கா உச்சநீதிமன்றம் பச்சை கொடி காட்டியுள்ளது.
கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூறு ஊழியர்களின் பணி நீக்கங்களை இடைநிறுத்திய கீழ் நீதிமன்ற உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்தது. மே மாதத்தில் அமெரிக்க மாவட்ட நீதிபதி மியோங் ஜான் பெருமளவிலான பணி நீக்கங்கள் துறையை கடுமையாக பலவீனப்படுத்தக்கூடும் என்று தீர்ப்பளித்திருந்தார். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் புதிய தீர்ப்பு ட்ரம்ப் நிர்வாகம் முன்னேற அனுமதிக்கிறது. இது ஒரு வாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் ட்ரம்பின் இரண்டாவது பெரிய வெற்றியாகும்.
இரண்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு ஆன்லைனில் ஷாப்பிங் செய்த அறுபத்தி ஆறு வயது மூதாட்டி இணையத்தில் கவனம் ஈர்த்துள்ளார்.
சீனாவின் ஜியாங்டிக் பகுதியைச் சேர்ந்த வாங் என்ற அறுபத்தி ஆறு வயது பெண்மணி ஆன்லைனில் ஷாப்பிங் செய்து தனது பொழுதை கழிப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அவர் ஒரே ஆண்டில் இரண்டு புள்ளி நான்கு கோடி ரூபாய்க்கு ஆன்லைன் மூலமாக பொருட்களை வாங்கி குவித்துள்ளது அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. அவரது வீட்டில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைனில் வாங்கப்பட்ட பொட்டலங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன.
ஏராளமான பொட்டலங்கள் பிரித்து பார்க்கப்படாமலேயே உள்ளது. அப்படி பிரிக்கப்படாத பொருட்களை வைப்பதற்காக மற்றொரு வீட்டையும் வாடகைக்கு எடுத்து வாங்கிய பொருட்களை அங்கும் குவித்து வைத்திருக்கிறார். பொட்டலங்கள் அடைத்து வைத்திருப்பதால் தங்கள் வீடுகளில் பூச்சித் தொல்லைகள் அதிகரித்திருப்பதாகவும் சில பொருட்களில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் அண்டை வீட்டார்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். இருந்தபோதிலும் மூதாட்டி பொருட்களை வாங்கி குவிப்பதை நிறுத்தவில்லை.
ஐஸ்லாந்தில் உள்ள எரிமலை மீண்டும் வெடித்தது. இந்த வெடிப்பு சம்பவத்தால் எரிமலையில் இருந்து தீப்பிழம்புகள் பல மைல் தூரம் பரவி வருகின்றன.
ஐஸ்லாந்தில் சுந்த்னுகூர் பள்ளத்தாக்கு வரிசையில் உள்ள எரிமலையில் நேற்று வெடிப்பு ஏற்பட்டது. இதனால் ஏற்பட்ட பூகம்பங்களுக்கு பிறகு அந்த வெடிப்பு பரவத் தொடங்கியது. இந்த வெடிப்புகளிலிருந்து வெளியேறிய மாக்மா எனப்படும் தீப்பிழம்புகள் பல அடி உயரம் மேல் எழும்பி அந்த பகுதி முழுவதும் பரவத் தொடங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உலக புகழ்பெற்ற ப்ளூ லகூன் புவி வெப்ப ஸ்பா மற்றும் அருகிலுள்ள முகாம் தளத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டதால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என அந்நாட்டு உள்துறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஐஸ்லாந்தின் சிவில் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள வானிலிருந்து எடுக்கப்பட்ட நெருப்பை உமிழும் எரிமலையின் காட்சிகள் தற்போது வைரலாகி வருகின்றன.
அமெரிக்காவின் நியூஜெர்சி பகுதியில் வீசிய கடுமையான புயலால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் கார்கள் மற்றும் சுரங்கப்பாதைகள் மூழ்கின. இந்த திடீர் வெள்ளத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர்.
அமெரிக்காவின் நியூயார்க் பகுதியில் கடுமையான புயல் வீசி வருகின்றது. இதன் காரணமாக கடுமையான மழை பெய்தது. சில இடங்களில் இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்ததால் அங்கு திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூ ஜெர்சியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அங்குள்ள சாலைகளில் வெள்ளம் ஆறாக ஓடியது. இதில் கார்கள் மற்றும் சுரங்கப்பாதை நிலையங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இந்த திடீர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதில் இரண்டு பேர் இறந்துள்ளதாக நியூ ஜெர்சி ஆளுநர் பில் மர்ஃபி தெரிவித்துள்ளார். மேலும் அவசர கால நிலையை பிரகடனம் செய்து அறிவிப்பை வெளியிட்டார். கடுமையான மழையால் பிராந்தியத்தின் விமான நிலையங்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் ரயில்வேக்கள் முழுவதும் பரவலான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவில் பெய்து வரும் கனமழையால் நியூயார்க் மெட்ரோ ரயில் நிலையத்தில் வெள்ளம் புகுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக நியூயார்க் நகரில் மெட்ரோ ரயில் நிலையத்திற்குள்ளும் வெள்ள நீர் புகுந்ததால் பயணிகள் இருக்கையில் ஏறி நின்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
பாகிஸ்தானில் பெய்து வரும் கனமழை காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பெய்த கனமழையால் பலியானவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதுவரை நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் கூற்றுப்படி பெரும்பாலான பாதிக்கப்பட்டவர்கள் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தனர். மீதமுள்ளவர்கள் நீரில் மூழ்கி அல்லது மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளனர். கனமழை காரணமாக பாகிஸ்தானின் பல்வேறு நகரங்களில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காரணமின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் சாலைகள் அனைத்தும் நீரால் மூடப்பட்டுள்ளன.
விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல பகுதிகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச சதுரங்க தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகளவில் விளையாடப்படும் விளையாட்டுகளில் முக்கியமானதாக விளங்கக்கூடிய இந்த சதுரங்க விளையாட்டின் சிறப்பம்சம் மற்றும் சதுரங்க விளையாட்டை கற்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். அனைத்துலக சதுரங்க அமைப்புகளின் கூட்டமைப்பான பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட தினத்தை நினைவு கூர்கின்ற வகையில் ஆண்டுதோறும் ஜூலை இருபதாம் தேதி சர்வதேச சதுரங்க தினம் கொண்டாடப்படுகிறது. உலகளவில் மக்கள் விரும்பும் பொழுதுபோக்காகவும் குழந்தைகளின் மூளைக்கு சுறுசுறுப்பு அளிக்கக்கூடியதாகவும் சதுரங்க விளையாட்டு திகழ்கிறது. இந்த விளையாட்டு வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டுமல்லாமல் அறிவினை கூர்மையாக்கும் சக்தி வாய்ந்த கருவியாகவும் சிந்தனை திறனை வளர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் உலகம் முழுவதும் அறியப்படும் செஸ் விளையாட்டு பள்ளிகள், பயிற்சி மையங்களில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. செஸ் விளையாட்டினை விளையாடும் போது மூளையின் இரு பக்கங்களும் ஈடுபடுவதால் ஒரு செயலில் ஆழ்ந்த கவனம், பொறுமை மற்றும் யுக்தி சார்ந்த சிந்தனையை ஊக்குவித்து வாழ்வியல் பிரச்சனைகளையும் தீர்க்கும் வல்லமை இயற்கையாகவே கிடைக்கும். இதனால் தற்போதைய பள்ளி மாணவர்கள் இந்த விளையாட்டினை கற்று பல போட்டிகளிலும் பங்கு பெற்று வருகின்றனர். இவ்விளையாட்டில் உலக அளவில் தமிழக வீரர்கள் சாதனைகள் பல செய்துள்ளனர். நாட்டின் முதல் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாத் ஆனந்த் தொடங்கி பிரக்யானந்தா, வைஷாலி, குகேஷ், அரவிந்த் சிதம்பரம் உள்ளிட்ட பல சதுரங்க விளையாட்டு வீரர்கள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளனர். இந்நிலையில் இந்த சதுரங்க விளையாட்டின் பயன்கள் குறித்தும் பள்ளி குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறித்தும் எடுத்துரைக்கிறார் ஃபிடே பயிற்சியாளர் எபினேசர் ஜோசப்.
இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் செஸ்ஸில் உங்களை எல்லாரையும் சந்திப்பில் மிக ச- மிகுந்த சந்தோஷம். இந்த திங்கிங் எபிலிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம பார்த்தது போல் ப்ராசஸிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகுது. மேக்ஸில் கடகடன் திங்க் பண்ணுறது, கிளாக் வச்சு விளையாடும் போது அந்த ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது செகண்டில் செஸ் ஆடி முடிச்சிடுறாங்க. அறுபது செகண்ட் ஒருத்தருக்கு ஆடி முடிக்கிறாங்க. அவங்களுடைய ஒர்க்கிங் மெமரி இன்க்ரீஸ் ஆகுது. அஹ், ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், கிராமத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கு மட்டும்தானா, கண்ணு தெரியாதவங்க செஸ் விளையாட முடியுமா, இல்லை வீல் சேரில் இருக்க பிள்ளைங்க செஸ் விளையாட முடியுமா? இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணுறோன்னா, செஸ் ஃபார் the blind ஒன்று, ரெண்டாவது காது கேட்காதவங்க கூட செஸ் விளையாடுறாங்க, பார்க்காதவங்க விளையாடுறாங்க, பேச முடியாத டெஃப் அண்ட் டம் விளையாடுறாங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்து நிறைய பேர் வீல் சேரில் போயிட்டு பிரெயின் டிஸார்டர்ஸ் நிறைய ஒரு மாதிரி so many disabilities. இப்போது நம்முடைய Tamil Nadu government department of the disability அவங்க வந்து எப்படி இதை கொண்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சென்று போகலாம். மற்ற கேம்ஸ் விளையாட முடியாது, உங்களால் ஓடி விளையாட முடியாது, பேஸ்கெட் பால் விளையாட முடியாது, ஆனால் செஸ் விளையாடலாம். இது வந்து அவங்களுடைய என்ன அது அவங்களுடைய என்டையர் நான் எதுக்குமே உதவலை அப்படின்னு நினைக்கும் போது செஸ் ஆட அவங்க இருக்கிற மூளைக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட் கேம், அதில் வின் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த நிறைய ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் ரொம்ப நாள் பிள்ளைங்க செஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம செஸ் சொல்லி கொடுக்கும்போது என்கேஜ்மெண்ட் ஆகுது. அது ஒரு ரேடியேஷனே கொடுத்து பிரெயின் கொஞ்சம் குறைஞ்சி போனால் கூட செஸ் ஆடும்போது திரும்பி அது ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் I think இந்த international international day of chess is dedicated to those who cannot play chess, especially in the rural and in the people who cannot see, who cannot stand. Uh, I think wish, wishing everybody a great International Day of Chess. Thank you.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சி.